Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு களி. இது குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. பிள்ளை பெற்றதுக்கப்புறமும் இந்த என்ன செய்வாங்க, அந்த பூண்டு களி, ஓமக்களி, சுக்கு களின்னு மூ வரிசையாக கொடுப்பாங்க. இப்போ வந்து பூண்டு களி செய்ய போகிறோம். இது எல்லாருமே வீட்டில் எல்லாருமே என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். குறுக்கு வலிக்கு, டைஜஷனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுக்கு தேவையான பொருட்கள் நூறு பூண்டு. நூறு பூண்டுன்னா அதில் பாதி ஐம்பது இஞ்சி. இஞ்சியை அரைச்சி கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு நூறு கருப்பட்டி, நூறு நல்லெண்ணெய், நெய், தேன், இதெல்லாம் தேவையான பொருட்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த களி செய்கிறதுக்கு மண் பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மண் சட்டியில் இஞ்சியை கொதிக்க விட்டுட்டு அதில் இந்த பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் போட்டு வேக விடணும். இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு மத்தை வச்சு என்ன செஞ்சுக்கலாம், இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக விடுவோம். வெந்ததுக்கப்புறமா மத்தை வச்சு கடைஞ்சிக்கிடுவோம். இப்போ இது வேகங்காட்டிலையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டியை கொஞ்சம் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னொரு பக்கத்தில் என்ன செய்ய போகிறேன், வே நல்லா மெல்ட்டாக்கி எடுக்க போகிறேன். பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ மத்தை வச்சு நல்லா என்ன செஞ்சுக்கலாம், கடைஞ்சிக்கிடுவோம். கடைஞ்சிட்டு கருப்பட்டி பாகை இதில் என்ன செஞ்சுக்கிடுவோம். கருப்பட்டி பாகை எடுக்க வேண்டாம், அது கரைஞ்சா போதும். அதை இதில் ஊற்றி நல்லெண்ணெய் எல்லாம் ஒன்று ஒன்றா ஊற்றி வேக விடணும் நல்லா. இது கொஞ்சம் வத்துற வரைக்கும் வேக விடணும். இது கொஞ்சம் கொதிச்சுட்டு இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லெண்ணெயும் இதில் என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் இறுகி வரும். அந்த பக்குவம் வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இதை வேக விடணும்.
நல்லா வெந்து இறுக ஆரம்பிச்சிட்டு இந்த பக்குவம் போதும். பூண்டு களி உடம்புக்கு ரொம்ப நல்லது. டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு கொஞ்சம் உப்பிட்டு இருந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த பூண்டு களி என்ன செய்யலாம் செய்யலாம். இது எங்கள் எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்த பக்குவம். பொதுவாகவே குழந்தை பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஒவ்வொரு களியாக போட சொல்லுவாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பூண்டு களி, அப்புறம் ஒரு வாரம் கழித்து சுக்கு களி, கடைசியாக ஓமக்களி, இப்படி வரிசையாக ஒவ்வொரு களியாக போடணும். இப்போ இந்த களி நைட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் நைட்டு படுக்கும்போது இந்த களியை சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கப்புறமா வேணும்னா ஒரு ஒரு மடக்கு தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். அது கூட குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு என்ன செஞ்சிடணும், படுத்துட்டு விடிய காலையில் எழுந்திரிச்சு தான் தண்ணி குடிக்கணும். பொதுவாகவே இந்த களி வகையெல்லாம் சாப்பிடும்போது தண்ணி எதுவும் என்ன செய்யக்கூடாது, நைட்டு எழுந்திரிச்சு குடிக்கக்கூடாது. இப்போ இது ரெடி ஆகிட்டு நல்லா இறுகி வந்துட்டு இப்போ இந்த பக்கத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேன் தேனை சேர்த்துக்கிடுவோம். நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேன் போதும். அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் நிறைய நெய். இதை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. தேனும் நெய்யும் சேர்த்ததுக்கப்புறமா உடனே என்ன செஞ்சிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் இந்த சூட்டிலே இருக்கும். கொஞ்சம் ஆறின உடனே இன்னொரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றிட வேண்டியதுதான். நம்மளுடைய பூண்டு களி ரெடி.